முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீதான விமர்சனத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தாங்கள் அறவழி போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் போதிலும் அதனை எதிர்க்கட்சிகள் அராஜக போராட்டம் என சித்தரிப்பதற்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் E V K S Elangovan பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க.வினர் அறவழியில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஆனால் மக்கள் செல்வாக்கை முற்றிலுமாக இழந்த எதிர்க்கட்சிகள் அ.இ.அ.தி.மு.க.வினரின் போராட்டத்தை வன்முறை போராட்டம் என்றும் அராஜக போராட்டம் என்றும் திரித்து பேசி மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதற்கு அ.இ.அ.தி.மு.க.வினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஜனநாயக முறைப்படி அறவழியில் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருவதாகவும் எதிர்க்கட்சிகளின் திட்டமிட்ட விஷம பிரச்சாரத்தை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்றும் அ.இ.அ.தி.மு.க.வினர் கூறியுள்ளனர்.
அதிமுக அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. நல்லபடியாக நடக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்காக இந்த இளங்கோவன் போன்ற ஒரு ஆசாமிங்க சில பிரச்சனைகளை உருவாக்கிட்டு வராங்க. தமிழ்நாட்டுக்காக பல நல்ல திட்டங்களை அவங்க வகுத்து அதை பிரதமர் மோடி கிட்ட கொடுக்கறதுக்காக அவங்க வர வச்சாங்க, தனியாக பேசினாங்க. அவருடைய கட்சி தலைவியும் ஒரு பெண் தான். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் தனியாக எவ்வளோ தலைவர்களை சந்திக்கிறாங்க, அதெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுவாரா இவர்? அப்படி பேசலாமா?
பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் தமிழக முதலமைச்சர் அம்மாவும் சந்தித்து சந்தித்ததை வந்து கொச்சைப்படுத்தி பேசிய ஈவி கே இளங்கோவனை எதிர்த்து அறவழி போராட்டம் நடத்துகிறோம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எங்கள் உணர்ச்சிபூர்வமான எங்களுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக இந்த அறப்போராட்டம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்ததை இழிவாக பேசி கொச்சைப்படுத்திய ஈவி கே இளங்கோவனை கண்டித்து நாங்கள் அறவழியில் போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். எங்கள் போராட்டங்கள் கண்டிப்பாக அறவழியில் தொடரும். ஆனால் எதிர்க்கட்சிகள் அரசியல் லாபம் தேட இதை வன்முறையை தூண்டுவதாக சொல்கிறார்கள். ஆனால் எங்கள் போராட்டம் கண்டிப்பாக அறவழியில் தொடரும். இதை அரசியலாக்க விரும்பும் எதிர்க்கட்சிகளை வன்மையாக கண்டிக்கிறோம்.
பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்தித்த சந்திப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசிய ஈவி கே எஸ் இளங்கோவன் உன்னை கண்டித்து பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாங்கள் அறவழியில் நட போராட்டம் நடத்தி வருகிறோம். இதை எதிர்க்கட்சியினர் அரசியலாக்க முயல்கின்றனர். இதனை வன்மையாக பொதுமக்களின் சார்பாக கண்டிக்கிறோம்.